குடிமங்கலம் பக்கத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற மாதிரி 3 ஏக்கர் 60 சென்ட் ஒரு சூப்பரான லேண்டு, ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ரேட்டுக்கு சேல்ஸ் வந்திருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்துலேயே பாருங்க, விவசாயம் எப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு. இந்த லேண்டும் அதே மாதிரி தான் விவசாயம் பண்றதுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸான லேண்டுன்னு சொல்லுவேன். அந்த அளவுக்கு வந்து போர் போட்டால் நல்லா தண்ணியாக கூடிய ஒரு ஏரியாங்க. எக்ஸாக்டா எங்க அமைச்சிருக்கு அப்படின்னா, குடிமங்கலத்தில் நேரா கிழக்கு போகும்போது ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்கு, ஓட்டமடம் ஸ்கூல். இந்த ஸ்கூலுக்கு பின்னாடி தாங்க வந்து இந்த லேண்டை வந்து அமைச்சிருக்குது. ஒரு நல்ல ஒரு லொகேஷன். லேண்டுக்குள்ள டவர் கிராஸ் பாறை எதுவுமே கிடையாது. தென்வடல் கூட வந்து வந்து நல்ல அகலமான இடம். நாளைக்கு நீங்க ஒரு கோழி பண்ணையே பெருசா போட்டீங்கனாலும் 3 பண்ணைகள் போற அளவுக்கு அகலம் இருக்குதுங்க. இந்த துங்காவி போற ரோடுன்னு சொல்லுவாங்க. இந்த ரோட்ல இருந்து நேரா உள்ள வர்றதுக்கு 23 அடி வந்து நமக்கு தனியா தடமே இருக்குதுங்க. சென்டர்ல வந்து தடம் போட்டுக்கலாம். வாஸ்துக்கும் சூப்பரா இருக்கு. கிழக்கையும் வடக்கையும் சரிஞ்ச மாதிரி ஒரு செம்மண் லேண்டு நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இந்த லேண்டோட பிரைஸ் எவ்வளவு சொல்லியிருக்காங்கன்னா, 3 ஏக்கர் 60 சென்ட் மொத்தமா சேர்ந்து 1.25 கோடி ரூபா தான் கேட்டிருக்காங்க. நீங்க விசாரிச்சு வேணாலும் பாருங்க, இதை விட சரௌண்டிங் ஜாஸ்தியா தான் சொல்லுவாங்க.